yogiram surathkumar yogiram surathkumar yogiram surathkumar ஜெய குரு ராயா
ஜெய குரு ராயா.
சத்குருநாத மகாராஜ் கி. அன்பான்
சுவாமிஜி, உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி.
எல்லாம் மாயம்மா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கன்னியாகுமரியில
கேள்விப்பட்டிருக்கோம். ம்
எல்லாம் போயிட்டு அவளை பற்றி 300 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதியிருக்கு.
ம்
கடலதிலே ஒரு கிழவி அவதார கிழவிதானும் அமைத்து வைத்தார் உங்களுக்காய் அம்மை என்ற லட்சுமியை.
ம் ம்
நாய்களோடு தான் இருப்பாள் கன்னி பகவதியார்.
ம்
பகவதி அம்மனே ஆதான்னு சொல்லிட்டான் ஐயா வைகுண்டர் ஏட்டில் இருக்கு.
ஓ ம் ம்
இப்போ இந்த அம்மா அந்த கூட்டத்தில் இருக்கிறோன்னே நான் டாக்டரில் கைவிடப்பட்டு 7 நாள் தான் உடனே என்னம்மா இப்படி பண்ணிவிட்டியே, வேண்டான்னு சொன்ன பிடிச்சி போட்டு அமுக்கி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க.
ம் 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 ம்
உடனே அவங்க அங்கே பாருங்க, ஒரு ஆள் ஜோல்னா பை போட்டிருக்காரு.
ம் ம்
ஜோல்னா பையில் யோகி இப்படி கை காட்டிக்கிட்டு இருக்காரு யோகி ராம்சுரத்குமார்.
ம்
அங்கே அவர்கிட்ட போய் பேசுங்கிறாங்க.
ம்
அவர்கிட்ட போய் கேட்டேன், என்னையா இவர் யாரு?
ம் ம்
என்ன இது சிவன், அது பார்வதி,
ம்
இது பெருமாள், அது லட்சுமி.
ம்
என்னடா மண் இது இப்போ இப்படி சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்தேன்.
ம் ம் அம்மா பொதும்பாலும் சைகையா தான் பேசுவாங்களா?
வாய் சவுண்டு தான், பேச மாட்டாங்க.
சவுண்டு தான்.
ஆமாம்
ஓ
ஆ
ஓ. இப்போ அவங்களுடைய ஆசிரமம் இங்க இருக்கு? அவங்களுடைய ஜீவசமாதி எது இருக்கா?
ஜீவசமாதி இது என்ன சேலம், சின்ன கொல்லம்பட்டின்னு.
சேலத்துல இருக்கு. ஓ, இப்ப நீங்க அம்மாவை சந்திச்சது எந்த இடம்?
சின்ன கொல்லம்பட்டி தானே? கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி.
ஆமாம், நான் வக்கீலாக இருக்கும்போது அதை கதையை சொன்னார்.
அப்ப அங்க வருவாங்களா அவங்க?
சொல்லலாமா?
<laughs> சொல்லுங்க சொல்லுங்க. சொல்லுங்க. நீங்க சாப்பிடணும், அவ்வளவுதான். நம்மளுக்கு ஒண்ணும் மெயினா.
ஒன்று அதை பற்றி விடுங்க. இதுக்கு மேலே என்ன யாரை சந்திக்க முடியும்?
ம்
சந்திக்க வைக்கிறாங்கன்னு there is reason behind.
Correct, 100க்கு 100 உண்மை.
காரண காரியம் இருக்கு. என்ன இல்லாமல் ஒன்றும் நடக்காது.
கரெக்ட், 100க்கு 100 வார்த்தை.
ஒரு 4 எத்தனை சேனல்லங்கிறியே, இது ரொம்ப மூன்றாவது கண் வேந்தர் டிவி, ஆதவன் டிவி, அது லண்டன், பிபிசி தமிழ், ஐபிசி சித்தர் உலகம்னு சொல்லி ஒரு ஒன்று இருக்கு.
ஆகா. எல் ஐபிசி தமிழ். ஆகா. ஆமா ஆமா, தெரியும் தெரியும்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேட்டிக்கு கொடுத்துருக்கேன்.
நான் அடிச்சிடறேன், யூடியூப்ல அடிச்சு பாத்துறேன் நானு. அது என்ன டிவியோ நான்.
பார்த்துங்க, இவங்க என் நம்பரை நோட் பண்ணிக்கணுங்க.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
எப்போ அதை கொடுத்துருப்போம்.
நான் வாங்கிக்கிறேன் சார், முடிச்சுட்டு வாங்கிக்கிறேன் சாமி.
அப்புறம் கேட்டுக்கங்க, மாயமா கிட்ட போய் சர்டிஃபிகேட்டை கொடுக்குறேன்.
ம் ஆ
அட்வொகேட்டாக போகணுன்னா அந்த சர்டிஃபிகேட்லாம் உள்ள பாரில் என்ட்ரி பண்ணி போடுவாங்கன்னா தரப்புறன்னு கிழிச்சு தீக்குள்ள போட்டு.
ஆ அச்சோ. ஆ
என் கூட 4 வக்கீலை கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஏய், அவள் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணால் இவெல்லாம் ரொம்ப இதாக.
ஓ.